தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் தாலுகா சங்கரலிங்கபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் ஆதி திராவிடர் மக்களாகிய நாங்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையினையும் நாங்கள் குடியிருக்கும் பகுதியையும் மறைத்து கட்டப்பட்டுள்ள தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் என உள்ளிருப்பு போராட்டமாக இன்று 249ஆம் நாள் போராட்டம். புத்தம் சரணம் கச்சாமி,
புத்தம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
தம்மம் சரணம் கச்சாமி,
சங்கம் சரணம் கச்சாமி,
சங்கம் சரணம் கச்சாமி.
நமோ புத்தா, ஜெய் பீம், அமைப்பாய் திரள்வோம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
நமோ புத்தா, ஜெய் பீம். அமைப்பாய் திரள்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
அயோத்திதாச பண்டிதருக்கு,
இரட்டை மாலை சீனிவாசகருக்கு,
இரட்டை மலை சீனிவாசருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண் உரிமை போராளிகளுக்கு,
மண் உரிமை போராளிகளுக்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு,
பெண் உரிமை போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு,
சமூக நீதி போராளிகளுக்கு,
சமூக நீதி போராளிகளுக்கு,
மொழி போர் தியாகிகளுக்கு,
மொழி போர் தியாகிகளுக்கு,
மனித உரிமை போராளிகளுக்கு,
மனித உரிமை போராளிகளுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சங்கரலிங்கபுரம் மக்களே,
சங்கரலிங்கபுரம் மக்களே,
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
மண்ணுரிமை போராட்டம்,
மண்ணுரிமை போராட்டம்.
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
அகற்றிடே, அகற்றிடே,
அகற்றிடே, அகற்றிடே.
சங்கரலிங்கபுரம் மக்களே,
சங்கரலிங்கபுரம் மக்களே,
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
குடியிருக்கும் பகுதியை
குடியிருக்கும் பகுதியை
மறைத்து கட்டப்பட்டுள்ள
மறைத்து கட்டப்பட்டுள்ள
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
மேல தெருவையும் கீழே தெருவையும்,
மேல தெருவையும் கீழே தெருவையும்,
மேல தெருவையும் கீழே தெருவையும்,
மேல தெருவையும் கீழே தெருவையும்,
இணைக்கின்ற, இணைக்கின்ற,
இணைக்கின்ற, இணைக்கின்ற
போது பாதையினை, போது பாதையினை,
போது பாதையினை, போது பாதையினை,
தனி நபர் ஆக்கிரமித்து,
தனி நபர் ஆக்கிரமித்து,
அமைத்துள்ள, அமைத்துள்ள,
அமைத்துள்ள, அமைத்துள்ள
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை
தீண்டாமை சுவரினை, தீண்டாமை சுவரினை
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
முறைகேடாய், முறைகேடாய்,
முறைகேடாய், முறைகேடாய்.
தீண்டாமை சுவருக்கு, தீண்டாமை சுவருக்கு,
தீண்டாமை சுவருக்கு, தீண்டாமை
வருவாய்த்துறை வழங்கிய
வருவாய்த்துறை வழங்கிய
இலவச பட்டாவை, இலவச பட்டாவை
இலவச பட்டாவை, இலவச பட்டாவை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
சங்கரலிங்கபுரம் மக்களே,
சங்கரலிங்கபுரம் மக்களே,
ஆதி திராவிடர் மக்களே,
ஆதி திராவிட மக்களே,
நில மீட்பு போராட்டம்,
நில மீட்பு போராட்டம்,
நில உரிமை போராட்டம்,
நில உரிமை போராட்டம்,
மண் மீட்பு போராட்டம்,
மண் மீட்பு போராட்டம்,
மண் உரிமை போராட்டம்,
மண் உரிமை போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.